SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாலஸ்தீன விவகாரம் தொடர்பாக இலங்கை அழுத்தம் கொடுக்க வேண்டும், மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. சிறுமி துஷ்பிரயோகம், இளைஞர்கள் கைது. சிறுவனின் மரணம், மௌலவிக்கு 14 நாட்கள் விளக்கமறியல். விசா கூடு தயாரிக்கச் சென்ற சிறுவனிடம் தேதரின் அநாகரிக செயல். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞர் கொலை, சகோதரர்கள் இருவர் கைது. சர்வதேச மாணவர்களுக்கு பிரித்தானிய அரசின் முக்கிய அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
பாலஸ்தீன மக்களுக்காக இலங்கை அழுத்தம் கொடுக்க வேண்டும் என முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், பாலஸ்தீன மக்கள் என்று சொன்னால் என்ன துயரங்களை எதிர்கொண்டுள்ளார்கள். இந்த விடயம் தொடர்பாக கவனம் செலுத்தியமைக்கு நான் இந்த உரிய சபைக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். பாலஸ்தீன இலங்கை ஒத்துழைப்பு அமைப்பினூடாக எம்மால் அந்த மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்க முடிந்தது. இஸ்ரேலிய தாக்குதலால் மில்லியன் கணக்கான மக்கள் வெளியேறியுள்ளார்கள். கடந்த வாரத்தில் மாத்திரம் 50 லட்சம் பாலஸ்தீன மக்கள் வெளியேறியுள்ளார்கள். பாலஸ்தீன விவகாரம் தொடர்பாக உலக நாடுகள் கவனம் செலுத்த வேண்டும் என்றதுடன் நாடுகின்ற ரீதியில் இலங்கையும் அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் அதிபர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வெல்லாவெளி பிரதேசத்தில் தனது அம்மம்மா வீட்டுக்கு சென்று தனிமையில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த 15 வயது சிறுமியை கடத்திச் சென்று காட்டுப்பகுதியில் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்டு 26 மற்றும் 21 வயதுடைய இளைஞர்கள் இருவரை கைது செய்துள்ளதாக வெல்லாவெளி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த 15 வயது சிறுமி கடந்த 7ஆம் தேதி தனது வீட்டிலிருந்து அம்மம்மா வீட்டுக்கு சென்று அங்கிருந்து தனிமையில் திரும்பிக் கொண்டிருந்த போது காட்டுப்பகுதியை அண்டிய பகுதியில் வைத்து சிறுமியை இரு இளைஞர்கள் கடத்திச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார்கள். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட சிறுமி பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு செய்ததை அடுத்து அந்த பகுதியைச் சேர்ந்த 26 மற்றும் 21 வயதுடைய இரு இளைஞர்களையும் கைது செய்ததுடன் பாதிக்கப்பட்ட சிறுமியை வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார்கள். இதில் கைது செய்தவர்களை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாணவரின் மர்ம மரணம் தொடர்பில் சந்தேக நபரான மௌலவியை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த வழக்கு கல்முனை நீதிமன்ற நீதிவான் MSM Samsudeen முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் மௌலவி உட்பட CCTV காணொலிகளை அளித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலையாகிய 4 சந்தேக நபர்களும் மன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். இதன்போது கடந்த தவணைகளில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த CCTV காட்சிகளை உள்ளடங்கிய முக்கிய தடய பொருட்களை அளித்த குற்றச்சாட்டு அடிப்படையில் கைதான 4 சந்தேக நபர்களையும் கடும் நிபந்தனையின் கீழ் பிணையில் விடுதலை செய்யப்பட்ட நிலையில் மன்றில் ஆயராகியிருந்தார்கள். பின்னர் இரு தரப்பினரின் வாத பிரதிவாதங்களின் பின்னர் சந்தேக நபரான மௌலவியையும் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்கள். சந்தேக நபரான மௌலவிக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டு எதிர்வரும் மே மாதம் 27ஆம் தேதி வரை வழக்கினை ஒத்திவைக்குமாறு கல்முனை நீதிவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விசா கூடு தயாரிப்பதற்காக விகாரைக்கு சென்ற 13 வயது சிறுவனை தவறான முறைக்குட்படுத்திய தேர்தல் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது களுத்துறை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி பாதிக்கப்பட்ட சிறுவன் சம்பவம் குறித்து தனது பெற்றோரிடம் கூறிய நிலையில் அவர்கள் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து சந்தேக நபரான மேரேனி ரத்ன பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றில் வசிக்கும் 27 வயதுடைய தேர்தல் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபர் களுத்துறை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதுடன் சிறுவர் பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மகா ஓயா பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் மகா ஓயா சமகிபுர பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது அதே பிரதேசத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞருடைய உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இரு தரப்பினருக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் 18 மற்றும் 23 வயதுடைய 2 சகோதரர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகா ஓயா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
பிரித்தானிய பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு 2 அல்லது 3 ஆண்டுகளில் பிரித்தானியாவில் பணிபுரியும் வகையில் பட்டதாரி விசா வழங்கப்பட்டு வருகிறது. குறித்த விசாவில் தவறான பயன்பாடுகளை தடுப்பதற்காக மதிப்பாய்வு செய்து அதன் முடிவுகளை அறிவிக்க இருப்பதாக பிரித்தானிய அரசு தீர்மானித்திருந்தது. அத்தோடு ஏற்கனவே பிரித்தானிய உள்துறை செயலாளரான ஜேம்ஸ் கிளவர்லி சர்வதேச மாணவர்களுக்கு கட்டுப்பாடு விதித்திருந்தார். இந்நிலையில் மதிப்பாய்வின் முடிவுகளில் பட்டதாரி விசாக்கள் தவறாக பயன்படுத்தப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பிரித்தானிய அரசின் புலம்பெயர்தல் ஆலோசனை குழு சர்வதேச மாணவர்களை 2 அல்லது 3 ஆண்டுகள் வேலை செய்ய அனுமதிப்பது தொடர வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாலஸ்தீன விவகாரம் தொடர்பாக இலங்கை அழுத்தம் கொடுக்க வேண்டும், மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. சிறுமி துஷ்பிரயோகம், இளைஞர்கள் கைது. சிறுவனின் மரணம், மௌலவிக்கு 14 நாட்கள் விளக்கமறியல். விசா கூடு தயாரிக்கச் சென்ற சிறுவனிடம் தேதரின் அநாகரிக செயல். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இளைஞர் கொலை, சகோதரர்கள் இருவர் கைது. சர்வதேச மாணவர்களுக்கு பிரித்தானிய அரசின் முக்கிய அறிவிப்பு.